ஓம் சாந்தி. இன்றைய வாழ்க்கையில அனைவருமே புத்திசாலித்தனத்தை தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். நல்ல பண்புகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை மறந்துட்டோம். பொதுவா அனைவருமே புத்திசாலித்தனத்தை வரவேற்கிறோமே ஒழிய நல்ல பண்புகளைத்தான் விரும்பக்கூடியவர்களா இருக்கிறோம். இதை உணராமல் நாம் புத்திசாலித்தனத்திற்கு மட்டுமே முக்கியத்துவத்தை கொடுத்துட்ருக்கிறோம். ஒரு நாட்டில் ஒரு மந்திரி இருக்காரு. அந்த மந்திரி அனைத்து நற்பண்புகளும் நிறைந்தவரா, அனைத்து விதமான அறிவும் நிறைஞ்ச நிலையில இருக்கார். அவர்கிட்ட எந்த விதமான நாலேஜும் இல்லைங்கிற நிலையே கிடையாது. அவ்வளோ அறிவுபூர்வமானவரா இருக்காரு. அதே சமயத்துல நற்பண்புகளும் நிறைஞ்சிருக்கு. அந்த நாட்டுக்கு மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய ராஜாக்கள் கூட சில விஷய ஆலோசனைக்காக இந்த மந்திரியை அனுப்ப சொல்லுவாங்க. இதுல இந்த மகாராஜாக்கும் பெருமையா இருக்கும், நம்ம சபையில இருக்கக்கூடிய மந்திரி உலகம் போற்றக்கூடிய அளவுல இருக்காருன்னு. ஆனா இந்த மந்திரிக்கு மட்டும் எப்பவுமே ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருந்தது, என்னிடம் உள்ள புத்திசாலித்தனத்துக்கு எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்கறாங்களா அல்லது என்னுடைய நல்ல பண்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்களா, எது இவர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதனால அந்த நகரத்துல, முக்கியமான ஒரு நகரத்துல இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடைக்கு போறாரு. உலகம் போற்றும் ஒரு மந்திரி தன்னோட கடைக்கு வரும்போது கடை முதலாளிக்கு எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எழுந்து வாசலுக்கு ஓடி போய் வரவேற்கிறார். நீங்க வந்தது என்னோட கடைக்கு நான் செய்த புண்ணியம், நான் என்ன புண்ணியம் செஞ்சிருக்கிறேனோ மந்திரி அவர்களே என்னோட கடைக்கு வந்துட்டீங்கன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறார். மந்திரி சொல்றாரு, நான் இந்த கடையை சுத்தி பார்க்கறக்காக வந்திருக்கிறேன். உடனே கடை முதலாளி சொல்றாரு, தாராளமா நீங்க சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு அவரே சுத்தி காமிக்க கூட்டிட்டு போறாரு. ஏன்னா உலகம் போற்றும் ஒரு மந்திரி தன்னோட கடைக்கு வந்திருக்காருன்னா அவருக்கு எவ்வளோ மகிழ்ச்சி இருந்து மற்ற வேலையாளையா வச்சு கடையை சுத்தி காண்பிப்பாரு. தானே எழுந்து தன்னோட கடையினுடைய எல்லா விஸ்தாரத்தையும் காண்பிக்க போறாரு. இப்ப அவர் அப்படியே பார்த்துட்டு வரும்போது ஒரு இடத்துல தங்க நாணயங்களெல்லாம் ஒரு தட்டுல இருக்குது. அதை பார்த்தோன்னே இந்த மந்திரி அதிலிருந்து ஒரு ரெண்டு நாணயங்களை எடுத்து தன்னோட பையில போடுறாரு. இது கடை முதலாளியும் கூட வந்துட்டு தான் இருக்காரு, பாக்குறாரு. ஆனா கடை முதலாளி கிட்ட இது எனக்கு வேணும்னு கேட்கல. கேட்காமையே அந்த ரெண்டு நாணயத்தை எடுத்து தன்னோட பைக்குள்ள போட்டார். உடனே இவருக்குள்ள ஒரு எண்ணம் ஓட ஆரம்பிக்குது, இந்த நாணயம் அவருக்கு தேவைப்பட்டிருக்கும் போல இருக்கு, நான் எடுத்துட்டேன்னு சொல்லுவாரு அப்படின்னு நினச்சிட்டு அவர் கூட வராரு. அப்புறம் அவர் கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்து உட்காந்துட்டு, இந்த கடையை இந்த நாட்டில் பல முக்கியமான நகரங்களில் விரிவுபடுத்தணும், பல கிளைகளை உருவாக்கணும்னா என்ன பண்ணணுங்கிற மிக அழகான அறிவுபூர்வமான ஐடியாலாம் கொடுக்குறாரு. இது எல்லாம் இந்த முதலாளி கேட்டே இருந்தாலும் ஒரு ஓரத்துல ஒரு எண்ணம் போயிட்டே இருக்கு. ரெண்டு தங்க நாணயத்தை எடுத்தார் இல்லையா, அதை எனக்கு வேணும் எடுத்துட்டேன்னு எப்ப சொல்லுவாரோன்னு அதையும் எதிர்பார்த்துட்டே இருக்கார். இறுதி வரையிலும் மந்திரி நான் இந்த தேவைப்பட்டு இந்த ரெண்டு நாணயத்தை எடுத்துட்டேன்னு சொல்லவே இல்லை, சொல்லாமையே விடை பெற்று போயிட்டாரு. கடை முதலாளிக்கு ஒரு யோசனை இருந்துட்டே இருந்தது. வீட்டுக்கு போறாரு. தன்னோட மனைவி கிட்ட மந்திரி வந்ததையும் எல்லா நகரத்திலையும் இது கிளைகளாக உருவாக்கணும்னு என்ன செய்யணுங்கிறத பத்தி சொன்னதையும் சொல்லிட்டு அவரோட வருத்தத்தையும் பகிர்ந்துக்கிறார். வந்தாரு, ரெண்டு நாணயத்தை எடுத்து பையில போட்டாரு. ஆனா அது எனக்கு தேவைன்னு சொல்லியிருந்தா நான் எவ்வளோ வேணாலும் கொடுப்பேன், ஆனா சொல்லாமையே போயிட்டாரு, ஒருவேளை மறந்திருப்பாரோ அப்படிங்கிறது அவருக்கு பிரதானமா அந்த எண்ணம் ஓடிட்டே இருந்தது. ரெண்டாவது நாளும் மந்திரி கடையை நோக்கி வரும்போது இவருக்குள்ள ஒரு தாட் இருக்கு, ஓ எடுத்த நாணயத்தை சொல்லிட்டு போறக்காக வந்திருக்காரு அப்படின்னு அவரை வரவேற்கிறதுக்கு இன்றைக்கும் வெளியில போயிட்டு வரவேற்று உள்ள கடைக்குள்ள கூட்டிட்டு வராரு. இன்னைக்கும் அந்த மந்திரி அந்த நாணயத்தை எடுத்ததை பத்தி சொல்லுவதற்கு பதிலாக இன்னைக்கும் கடையை சுத்தி பார்க்கணும்னு சொல்றார். உடனே கடை முதலாளி நேற்றைக்கிருந்த ஆர்வம் குறைஞ்சு போயிட்டு தன் கூட தனக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒருத்தரை அவருக்கு துணையா அனுப்பி வைக்கிறார். இன்னைக்கு என்ன செய்ய போறாருன்னு பார்க்கலான்னு அவர் அனுப்பி வைக்கிறார். அதே போல மந்திரி ரெண்டாவது நாளும் கடையை சுத்தி பார்த்துட்டு வரும்போது அந்த தட்டுல இருந்த தங்க நாணயத்துல ஒரு பிடியை எடுத்து தன்னோட பையில போடுறாரு. இத கடை முதலாளி கவனிச்சுட்டே இருக்கார். நேத்திக்கு எடுத்ததையும் சொல்லல, இன்னைக்கு ஒரு பிடி நாணயத்தை எடுத்து தன்னோட பையில போட்டாரு. இப்படி இவர் திருடுறாரே, சொல்லியிருந்தா நம்மளே கொடுத்துருப்போம்ல, நேர்மை இல்லாம இருக்காரேன்னு அவருக்கு வருத்தம் அளவு கடந்து வந்துருது. திரும்ப அந்த மந்திரி இவர்கிட்ட வந்து இன்னைக்கும் பிஸ்னஸ்க்கான மிக நுணுக்கமான ஐடியாலாம் கொடுக்குறாரு. அதெல்லாம் அவருக்குள்ள ஒரு துளி கூட போகல. இன்னைக்கு எடுத்த நாணயத்தையாவது சொல்லுவாரான்னு பார்த்தா இன்னைக்கும் அவர் சொல்லவே இல்லை, போயிட்டார்.
இவருக்குள்ள ரொம்ப வருத்தம் வந்து மகாராஜா கிட்ட இந்த செய்திய சொல்றாரு. மகாராஜா அதை நம்பவே முடியாம கேட்கிறாரு. நல்ல பண்புகள் உள்ள மந்திரி, நல்ல நிலையில இருக்காரு, உங்க கடையில வந்து நாணயத்தை எடுக்கணும்னு அவசியம் இல்லையே அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு, ஆனா மகாராஜா கிட்ட ஒரு விஷயம் வந்திருக்குன்னா அதற்கான நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? மூன்றாவது நாள் தன்னுடைய ஒற்றர்களை கடையில அங்கங்க நிறுத்துறாரு. இன்னைக்கும் மந்திரி வந்து இந்த மாதிரி ஏதாவது செயல் செய்தால் நம்ம உடனே பிடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக மூன்றாவது நாளும் மந்திரி வராரு. இன்னைக்கு வரவேற்பு எப்படி இருக்கும்னு சொல்லவே வேண்டாம், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். தன்னுடைய சீட்டிலிருந்து எழுந்திருக்காமையே அவரை வரவேற்கிறாரு. உள்ளுக்குள்ள மந்திரி ஒரு புன்னகை அவருக்குள்ள வருது. இன்னைக்கும் கடையை சுத்தி பார்க்கணும்னு சொல்றாரு. அதே மாதிரி அனுப்புறாரு. சுத்தி பார்த்துட்டு வரும்போது ரெண்டு நாள் எடுத்ததை போல இன்றும் ஒரு கைப்பிடி நாணயத்தை எடுக்கும்போது அந்த கடைக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றர்கள் மூலமாக பிடிபடுறாரு. ராஜா முன்னால கொண்டு போய் நிறுத்துறாங்க. மகாராஜா ரொம்ப வருத்தத்தோட கேட்கிறாரு, உங்களுக்கு நான் என்ன கொடுக்காம விட்டுட்டேன்? இந்த உலகமே உங்களோட அறிவை போற்றி வணங்குது, உங்களுடைய நற்பண்புகள் அதுக்கு நிகராக உலகத்துல யாருமே இல்லைங்கிற அளவுக்கு நான் அவ்வளோ பெருமிதத்தோட இருந்தேன். நீங்களா இப்படிப்பட்ட ஒரு செயலை செஞ்சிருக்கிறது? எதுக்காக அந்த கடையில போயிட்டு நாணயங்களை திருடுனீங்க? உண்மைய சொல்லுங்க, நான் உங்களை தண்டனையிலிருந்து விடுவிக்கிறேன். அவர் அமைதியாவே இருக்கிறார். அவர் எந்த பதிலும் சொல்ல. உடனே மகாராஜா எடுத்த கைகளை வெட்டிரணுங்கிற தண்டனை கொடுக்கிறாரு. தண்டனை எப்பவுமே நிறைவேற்றுவதற்கு முன்னால ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு இப்ப வரையில் கேட்குறாங்க இல்லையா, அது போல மந்திரி கிட்ட கேட்கிறாரு, கடைசி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? அப்பதான் மந்திரி வாய் திறக்கிறாரு. மகாராஜ், என்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை இந்த உலக மக்கள் விரும்புகின்றார்களா, புத்திசாலித்தனத்தை விரும்புறாங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சோதனையை செஞ்சேன்னு எடுத்த நாணயத்தெல்லாம் மகாராஜா கிட்ட கொடுக்கிறார். ஏன்னா நான் திருடி விட்டேன், நேர்மையாக இல்லை அப்படிங்கிறதான் அவரை பாதிச்சுது. ஆனா நான் சொன்ன நுணுக்கமான அறிவுரைகளை கேட்டு அவர் மட்டும் ஒவ்வொரு நகரத்திலும் இந்த கடையை விரிவுபடுத்தி இருந்தா, இது மாதிரி தினம் தினம் ஒரு கைப்பிடி நாணயம் யாருக்கு கொடுத்தாலும் இவருடைய வளர்ச்சியை தடுக்க முடியாத அளவுக்கு வளர்ற அளவுக்கு நான் அறிவுரைகள் கொடுத்திருந்தேன். ஆனா அந்த புத்திசாலித்தனத்தை அவர் விரும்பவே இல்லை. என்னுடைய நேர்மை மட்டும்தான் வேணும்னு நினைச்சாரு. இதிலிருந்து நான் எந்த உண்மையை உணர்கின்றேன் என்றால், இந்த உலகம் புத்திசாலித்தனத்தை காட்டிலும் நல்ல பண்புகளைத்தான் விரும்புகின்றார்கள் என்பதை முழுமையாக உணர்கின்றேன்னு சொன்னார்.
இன்னைக்கு உலகத்துல விரும்பக்கூடியது நற்பண்புகள் தான், வரவேற்பது மட்டும்தான் புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனமும் இருக்கணும், அதே சமயத்துல நற்பண்புகள் நிறைந்தவர்களாகவும் இருக்கும்போதுதான் நம்முடைய காரியத்தினுடைய முழுமையான லாபத்தை நாம் அடைய முடியும். ஓம் சாந்தி.